வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நபியவர்கள் சொல்வார்கள், லா தகூனு இம்மஅத்தன் தகூலூன இன் அஹசனுன்னாச அஹசன்னா இன் அசாவுன்னாச அசன்னா. மக்களே, நீங்கள் சுயநலவாதியாக இருக்காதீர்கள். மற்றவங்க நமக்கு நல்லது செஞ்சால் நல்லது செய்யணும், கெட்டது செஞ்சால் கெட்டது செய்யணும் என்று சொல்லக்கூடிய சுயநலவாதிகளாக இருக்காதீர்கள். சுயநலவாதி என்ற அந்த தன்மை இருக்கின்றதே, சில சமயம் மிருகத்தை விட நம்மளை கேவலமாக மாற்றிவிடும். காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கம் வழிமாறி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வந்துவிட்டது. அங்கே நின்ற ஒரு மனிதனை துரத்தியது. அவன் ஓடி அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிணற்றிலே இறங்கிவிட்டான். இப்போது இவனை சாப்பிட வேண்டும் என்று அங்கே நிற்கின்ற சமயத்தில் அதுக்கு அருகாமையிலேயே மிகப்பெரிய ஒரு கரடி இருந்தது. அந்த கரடியை பார்த்து சிங்கம் கேட்டது, நீ எதுக்கு நிற்கிற? நான் ரொம்ப நாளாக பசியாக இருக்கேன், நம்ம காடு மாதிரி நான் வந்துட்டேன். சிங்கமும் சொன்னிச்சு, ஆமாம் நானும் காடு மாதிரி வந்துட்டேன், எனக்கு ஒரு வழி இல்லை, இவனை எப்படியாவது இன்றைக்கி சாப்பிட்ற வேண்டியதான் அப்படின்னு சொன்ன உடனே அழகான முறையில் அது சொன்னது, இதா ஆவதுனா அல் ஜூ மர்ரத்தன் உஹ்ரா ஃபமாதா நஸ்னவு. இப்போ நம்ம சாப்பிட்ருவோம், அடுத்து பசி வந்துச்சுன்னா என்ன செய்ய? அதனால் நம்மளை விட இந்த மனுஷன் இருக்கிறான அன்னஹு அக்தரு மின்னா அலல் ஹுல்லியத்தி, சிந்திப்பதிலும் பகுத்தறிவிலையும் பொது நலத்திலையும் ரொம்ப சிறந்தவன். அதனால் அவனை இன்றைக்கி நம்ம சாப்பிடாம விட்டு நம்ம அவன்கிட்ட ஒப்பந்தம் பண்ணி எங்களுக்கு என் காட்டை மட்டும் காமிச்சிருப்போம், நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுதோம் அப்படின்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி அவங்க ஒப்பந்தம் நடந்துச்சு, மனுஷன் மேலே வந்தால் காட்டை காமிச்சிட்டான், தப்பிச்சுக்கிட்டான். ரொம்ப நாள் ஆன பிறகு அதே மனிதன் திடீர்னு காட்டுக்குள்ளே போயிட்டான். காட்டுக்குள்ளே சென்ற உடனே சிங்கம் இப்போ இவனை துரத்துது. துரத்துன்னா கடுமையான துரத்து. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரத்தில் போய் ஏறிக்கிட்டான். ஏறி ஒரு கிளையில் உட்காந்து பெருமூச்சு விட்டு அப்பா தப்பிச்சுக்கிட்டோன்னு பார்த்தா கீழே சிங்கம் நிற்கிது, இவனை எப்படியாவது சிங்கணும்னு சொல்லி. அதுக்கு மேலே பார்க்குறான், ஒரு கரடி நிற்கிது. அந்த கரடியை பார்த்தோன்னா இவனுக்கு பயம். கரடி உஸ் அமைதியாரு, நான் உன்னை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. இப்போ இவன் சிந்திக்கிறான், இந்த சிங்கம் நம்மளை விட்டு போகாது, கரடி மேலே இருக்குது, சிங்கத்துக்கு பசி இருக்குது, எதையாவது சாப்பிடணும்னு சொல்லி தான் இதில் வச்சுருந்த ஒரு கத்தி எடுத்து கரடி எந்த கொப்புல எந்த கிளையில் நின்றுச்சோ அந்த கிளையை ஒரு அறு அறுத்து விட்டான். அறுத்து விட்டா அந்த கரடி கீழே விழுந்துருச்சு. கரடியை தூக்கிட்டு சிங்கம் சாப்பிட்றதுக்காண்டி பறந்துருச்சு. இவன் வெளியே வந்துட்டான். இந்த ரெண்டு சம்பவத்தையும் யோசிச்சு பாருங்க. காட்டுக்குள் இருந்த அந்த பொதுநல கரடி பெருதா அல்லது மக்களோடு மக்களாக கலந்திருந்த இந்த சுயநலவாதி மனிதன் சிறந்தவனா என்று பார்க்கும்போது, சுயநலம் என்று வரும்போது நாம் மிருகத்தை விட நாம் ஒரு படி கீழே தான் இறங்கி விடுகிறோம். எனவே வாழ்க்கையில் பொது நலத்துடன் வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.